இந்த விருந்தா நடத்துறீங்க? நாங்க இருக்கும்போது இந்த விருந்து எப்படி நல்லா நடத்துன்னு பாத்துறேன்.
ஆனா என் மாமியாருக்காக நிக்கலாம்.
என் செல்ல
மா, 10 ஜோடிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அதுல ரெண்டே ரெண்டு ஜோடியை மட்டும் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களா சேர்த்து விட்டு அவங்களுக்கு கொடுக்குற சீர்வரிசையில பாதிக்கு பாதி நாம கமிஷன் அடிக்கலாம்னு நினைச்சோம். அது ஒரு தப்புன்னு சொல்லி நம்மள எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி நம்ம கிட்டே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க பாருமா.
நான் ராஜியை கஷ்டப்படுத்திட்டேன்.
இவங்களை சும்மாவே விடக்கூடாதுமா. மா, சேது மாமாவும் தமிழ் செல்வி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் பண்றாங்க. நாம இந்த பரிகாரத்தை நல்லபடியா நிறைவேற்றவே விடக்கூடாதுமா.
கரெக்டா சொன்னடி.
சரி,
இப்ப என்ன பண்ணலாமா?
ஊரையே கூப்பிட்டு சாப்பாடு போடுறேன்னு எல்லாரையும் வர வச்சாங்கல்ல. இப்ப அந்த பந்தியே நடக்காம போயிடுச்சுன்னா?
புரியலையே.
எங்கேயாவது போய் 4 பல்லியும் 4 கரப்பான்பூச்சியையும் புடிச்சிட்டு வா.
ஃபோன் பண்ணு.
அத அந்த சாம்பார்ல போட்டு விட்டுட்டு ஊரையே கூப்பிட்டு சாம்பார்ல பல்லியும் கரப்பான்பூச்சியும் மிதக்குதுன்னு சொன்னோன்னு வை.
நான் போய் யாருன்னு பாக்குறேன்.
சாப்பிட வந்தவங்க எல்லாம் காரி துப்பிட்டு இப்படி ஒரு பந்தியே வேண்டான்னு மொத்த குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தி போயிடுவாங்கல்ல.
சூப்பர் ஐடியாமா. 4 பள்ளி என்ன, 10 பள்ளியையும் 10 கரப்பான்பூச்சி நான் புடிச்சிட்டு வரேன்.
போ, சீக்கிரம் போ.
நீ யாருக்கு ஃபோன் பண்றியோ அவ நேர்லயே
இந்த சாவித்திரி அசிங்கப்படுத்துறீங்களா? இதுக்கெல்லாம் நீங்க அனுபவிக்க போறீங்க.
நீ கேட்ட மாதிரியே இந்த கவருக்குள்ள 10 பல்லியும் 10 கரப்பான்பூச்சியும் புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர் டி. வா வா, சாம்பார்ல போய் போடலாம்.
உடனே அக்கா வீட்டுக்கு போகணும், அக்காவை பார்க்கணும்னு ஒரே ஆர்வம்.
ராஜி, சாரி ராஜி. அக்கா, என்னடா நீங்க?
ஏய், யாரும் இல்ல.
நான் தான் சாரி சொல்லணும். இல்ல, உன் முன்னாடி வச்சு உங்க அம்மாவை திட்டிட கூடாது. அக்கா, அவங்க பண்ணதுனால அதுல எந்த தப்பும் இல்ல.
இல்லடி, வா.
நான் தான் இல்ல, நம்ம குடும்பத்தை பிடிக்காதவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்.
இல்ல, வா வா. இது இருக்குடி.
செம்ம.
நான் அப்படி பண்ணிருக்கவே கூடாது.
ஏய், கொண்டு வந்த அந்த பல்லி கரப்பான்பூச்சி எல்லாத்தையும் இதுல கொட்டுடி.
சரிம்மா.
சொன்ன மாதிரி அவங்க ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பையும் தான் வைக்கிறாங்க. குடும்பமா ஓவரா பண்றாங்க எல்லாரும். கதிர், நீ சொல்லு, ஓவரா தானே பண்றாங்க?
ஐயோ, உங்க பஞ்சாயத்துக்குள்ள நான் வரலாமா? நானும் எங்க அண்ணனும் தனியா நினைக்கிறோம், நீங்க தனியா பேசுங்க.